வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. இந்த வீடியோ பதிவு யாருக்குன்னு சொன்னா கௌரவ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு. இந்த வீடியோ பதிவை அவர் பார்க்கும் பட்சத்துல வந்து நிச்சயமாக ஒரு நபருக்கு இது பயனுள்ளதாக இருந்தா மிக்க மிக்க சந்தோஷம். அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு செய்யப்படுது. கௌரவ முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு சமீபத்தில் ஒரு செய்தி நான் பார்த்தேன். பத்திரிகையாளர் பெலிக்ஸ் அண்ணா வந்து கைது செய்யப்பட்டது தொடர்பாக வந்து நான் ஊடகங்களை பார்த்து உண்மையாவே மிக மிக வேதனைப்பட்டேன் நான். இதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்க முற்படுறேன். ஒரு பத்திரிகையாளருடைய பேச்சுரிமையை தடுக்கிறது மிக மிக ஒரு என்ன சொல்றது ஜனநாயக மீறல். என்னை பொறுத்த மட்டும் பெலிக்ஸ் அண்ணா வந்து நிச்சயமாக ஒரு நேர்மையாக, மரியாதையாக, கண்ணியமாக ஒரு பதிவுகளை இடக்கூடிய ஒரு என்ன சொல்றது கருத்துக்களை வெளியிடக்கூடிய ஒரு பத்திரிகையாளர். இவர்களை போன்றவர்களை நீங்கள் கைது செய்து என்ன சொல்றது சிறையில வைக்கிறது உண்மையாவே ஒரு ஜனநாயக நாட்டுல மிகவும் என்ன சொல்றது இந்தியான்றது ஒரு மிகப்பெரிய உலகத்துல இருக்கிற என்ன பொறுத்த மட்டும் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு. அந்த நாட்டிலேயே ஒரு பத்திரிகையாளரை வந்து பேசுறதுக்கு அடக்குமுறை செய்து அவரை வந்து சிறையில் அடைக்கிறது உண்மையாவே வருத்தம் அளிக்குது. அவருடைய வீடியோ பதிவுகள் எல்லாம் பார்த்திருக்கேன். கண்ணியமாக விமர்சனம் வைத்தா கூட கண்ணியமாக மற்றவர்களை மதிச்சு பேசக்கூடிய ஒரு பத்திரிகையாளர். அவரை கொண்டு போய் நீங்கள் வந்து சிறையில் அடைச்ச செய்தி கேட்டு மிக மிக மனவேதனைப்பட்ட நான். இதுக்கான உதாரணம் உங்களுக்கு தாரன். உங்கள் சார்ந்த பத்திரிகையாளர்கள் செந்தில்வேல், அவர் வந்து பத்திரிகையாளர், அவருக்கு வந்து நாகரிகமாகவே பேச தெரியாது. அதுவும் உங்களை சார்ந்தவர்கள் இருக்கப்பட்ட பெண் பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க. கருத்து சுதந்திரம் என்ற பேர்ல வந்து என்ன வேண்டாம் ஆபாச வார்த்தைகள் பேசி வராங்க. நிச்சயமாக அவர்கள் மீது உங்களால நடவடிக்கை எடுக்க முடியல. ஒருதலை பட்சமாக வந்து நடுநிலைமையானவர்கள், இவர்கள் வந்து நடுநிலைமையான, இப்ப தவெகவுக்கு சம்பந்தமானவர்கள் கிடையாது, தவெகவுக்கு ஆதரவானவர்கள் கிடையாது. இவர்கள் வந்து என்ன சொல்றது கருத்தை நேர்மையாக பதிவு செய்யக்கூடியவர்களை வந்து கைது செய்து நீங்க வந்து சிறையில வைக்கிறது மிக மிக மனவேதனை அளிக்குது. கௌரவ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள்ட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அரசியல் எதுவாகவும் இருக்கலாம். இப்ப ஒரு பிரச்சனை கரூர்ல நடந்துட்டுன்னு சொன்னதுக்காகத்தான் ஏதோ இவ்வளவு பிரச்சனையும் நடந்து கொண்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அது வந்து அரசியல் ரீதியாக மோதிக்கொள்ளலாம். என்ன பொறுத்த மட்டும் எந்த நாட்டுல கருத்து சுதந்திரமும் ஊடக சுதந்திரமும் இருக்கோ அந்த நாடுதான் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. தெளிவா உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். எந்த நாட்டுல ஊடக சுதந்திரம் அடக்கப்படுதோ அந்த நாடு சர்வாதிகாரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற அர்த்தம். நிச்சயமாக சர்வாதிகாரத்தை நோக்கி ஆட்சி நடைமுறை போகுதுன்னு சொன்னா அவர்களுடைய வீழ்ச்சி நடக்க போகுதுன்ற அர்த்தம். அதன் அடிப்படையில வந்து உங்களுக்கு வேற வேற நாடுகளுடைய உதாரணம் காட்டுறேன், அது உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் அந்த உதாரணம் காட்டுறதால நீங்கள் யாருமே தப்பா நினைக்க கூடாது. உங்களுக்கு தெரியும் இலங்கையில் நடந்த சம்பவம். அது மட்டும் இல்லாம சமீபத்துல பங்களாதேஷ், பூட்டான், ஏகப்பட்ட நாடுகளை உதாரணம் காட்டலாம். பொதுமக்களை வந்து யாருமே அடக்குமுறை செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாம ஊடக அடக்குமுறை செய்யக்கூடாது. இது வந்து மிகப்பெரிய அளவுல மாற்றம் பெறும். என்ன பொறுத்த மட்டும் இந்தியாவை நம் பெரிதும் நேசிக்கிறவன், அதுலேயும் தமிழ்நாடு மக்களையும் தமிழ்நாடையும் பெரிதும் நேசிக்கிறவன், என்றைக்குமே தமிழ்நாடு அமைதியா இருக்கணும்னு விரும்புறவன். இந்த பிரச்சனையும் மிக மிக ஒரு மனவேதனை அளிக்குது, உங்களை எல்லாருக்கும் தெரியும்.
எந்த நாட்டையுமே குழப்புறது எண்ணம் எங்களுக்கு கிடையாது. எல்லா நாட்டிலையும் மக்கள் நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆபாச வார்த்தைகள் வேண்டாம். அரசியல் பண்ணுங்க. இப்ப அரசியல், இப்ப உங்களுடைய இருப்பை வந்து நீங்க தக்க வைக்கணும்னு சொன்னா அரசியல் பண்றதுல தப்பு கிடையாது. ஆனா நாகரிகமான அரசியல் பண்ணுங்க. நீங்க மக்களுக்கு நல்லது செஞ்சா நிச்சயமாக நீங்க வெற்றி பெற போறீங்க. சார், நான் உங்களை ரிக்வஸ்டாவே வைக்கிறேன் சார். என்னை பொறுத்த மட்டும் நீங்க நல்லது செய்யுங்க. நான் உண்மையாவே ஆரம்பத்துல நீங்கள் வந்து அதிமுக அவர்கள் வந்து அதிமுக கட்சி வந்து சீரற்ற நிலையில் இருக்கும் பொழுது வந்து திமுக ஆட்சிக்கு வந்தா சந்தோஷம்னு சொல்லி நினைச்சவங்க எல்லாம் நாங்க. திமுக 5 வருஷம் இல்ல 10 வருஷம் இருந்தா கூட ஒரு சந்தோஷமான மனநிலையில இருந்தவங்க எல்லாம் நாங்க. நீங்க உங்களுக்கு தெரியும் நிகழத்துல நடந்த சம்பவங்கள். நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு எதிராக விமர்சனம் வச்சா கூட நாகரிகமாகத்தான் விமர்சனம் வைக்கிறோம். என்னை பொறுத்த மட்டும் பத்திரிகையாளர்களை சிறையில் அடைக்கிறது தவறு. உண்மையாவே ஊடக சுதந்திரத்தை வந்து தடுக்காதுங்க. அவர்களை சுதந்திரமாக பேச விடுங்க. சுதந்திரமாக பேசும் பொழுது வந்து அவர்கள்ட்டேருந்து நல்லதும் வரும் கெட்டதும் வரும். நல்லதை எடுத்துக்கொள்வோம், கெட்டதை விலக்கி விட்டுருவோம். என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய அறிவுரை, நீங்க வந்து உங்களோட சார்ந்தவர்கள், உங்களோட சார்ந்த பத்திரிகையாளர்களை வந்து ஊடகங்கள் மட்டுமில்லை சேட்டலைட் மீடியாக்கள்லேயே வந்து ஆபாச வார்த்தைகள் கொட்டி கொண்டு வராங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு சர்வதிகார நாடை பார்க்குற மாதிரி தோணுது. என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் வெளிநாடுகள் இருந்தா கூட தமிழ்நாட்டின் சமீபத்து அரசியலை வந்து தொடர்ந்து கவனம் செலுத்தி பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியல, சர்வதேசம் உங்களை கண்காணிச்சு வருது. முழுமையாக உங்களுடைய நடவடிக்கை, குறிப்பா தமிழ்நாட்டின் நடவடிக்கை வந்து கண்காணிக்கப்பட்டு வருது. தமிழர்களுக்கு எதிராக எதுவும் நடந்தா கூட நிச்சயமாக உலக தமிழர்கள், உலகத்துல எல்லா இடமும் தமிழர்கள் இருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து தமிழர்களுக்கு அங்க அநியாயம் இழைக்கப்படுதுன்னு சொன்னா ஒரு தமிழனா குரல் கொடுக்க வேண்டிய அவசியத்துல இருக்கும். யாருமே எந்த நாட்டின நிம்மதியை குலைக்க கூடாது. அது நான் இந்த வீடியோட சொல்றேன். யாருமே வன்முறையில ஈடுபடாதுங்க. என்ன பொறுத்த மட்டும் நாகரீகமான முறையில பேச்சுரிமையை வைங்க. இந்த ஆபாச வார்த்தைகள் பத்திரிகையாளர் என்ற பேர்ல வந்து ரவுடித்தனங்கள் பண்றதை விட்டுட்டு முதலாவது கைது செய்ய வேண்டியவர்கள் எல்லாம் வெளியில தெரிகிறார்கள். உண்மையாவே நேர்மையாக கருத்து வைக்கிறவர்கள் எல்லாம் உள்ளே இருக்கிறார்கள். பெலிக்ஸ் அண்ணா வந்து உண்மையாவே ஒரு நேர்மையான என்ன சொல்றது கருத்து வைக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர். அவரை கொண்டு சிறையில வச்சது உண்மையாவே எனக்கு மனவேதனை. நிச்சயமாக அந்த செய்தி கேட்டு நான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அவர்களுக்கும் குடும்பம் இருக்கு. பத்திரிகையாளர் பெலிக்ஸ் அண்ணாவுடைய குடும்பத்தை கவனத்துல கொண்டு, அவருடைய வாழ்வாதாரத்தை கவனத்துல கொண்டு நிச்சயமாக மிக விரைவாக வந்து அவரை விடுதலை செய்யணும்னு சொல்லி இந்த வீடியோ ஊடாக உங்களுக்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக இது வந்து என்ன சொல்றது, நான் உதாரணம் காட்டின விடயங்கள் எல்லாமே சர்வதிகாரம் எங்கெங்க தலை தூக்குதோ நிச்சயமாக இன்றில்லாட்டி என்றொரு அவங்களுடைய ஆட்சி அதிகாரம் நிச்சயமாக வீழ்ந்தே ஆகும். மக்களுக்கும் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆட்சி செய்கிறவர்களும் நீடித்து நிற்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எனக்கு தகுதி இருக்கோ தெரியல கௌரவ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே. என்னை பொறுத்த மட்டும் ஒரு சக மனிதனா நான் வந்து உலக அரசியல் முழுக்க பார்த்து கொண்டிருப்பவன். நிச்சயமாக நான் என்று யார் என்ன சொல்றது, அதிகாரம் போதையில வந்து நம்ம வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், எங்களை யாருமே எதுவும் செய்ய முடியாது சொன்ன மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் எல்லாம் இறைவனால அளிக்கப்பட்டிருக்கு. மனிதர்களால இயலாத விடயங்களை இறைவன் செய்து காட்டியிருக்காரு. கடவுள் பார்த்து கொண்டிருக்காரு. எல்லாமே எல்லா மக்களுக்கும் எல்லாம் தெரியும். அதன் அடிப்படையில வந்து நேர்மையாக ஆட்சி செய்யுங்க. என்னை பொறுத்த மட்டும் நேர்மையாக ஆட்சி செய்யும் பொழுது வந்து உங்களை யாருமே தோற்கடிக்க முடியாதுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்க வந்து எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, யாரையுமே கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சுதந்திரமாக விடுங்கள். பேச்சுரிமை எங்கே இருக்குதோ அங்கதான் ஜனநாயகம் இருக்கின்றதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. உலகத்திலே இந்தியா தான் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடாக இன்று வரைக்கும் நான் வந்து நினைச்சு கொண்டிருக்கேன். ஆனா தமிழ்நாட்டுல வந்து ஊடகவியலாளர், அதாவது பத்திரிகையாளர்கள் வந்து கைது செய்றீங்கன்னு சொன்னா எனக்கு புரியல. தமிழ்நாடு இந்தியாலேயே இவ்வளவு வேண்டாம், வெளிநாடுகள் என்ன செய்வாங்களோ எனக்கு புரியல. மிக மிக அவதானமா தான் இருக்கணும். சரி, இந்த வீடியோ உண்மையாவே ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான். அவரை மிக விரைவாக விடுதலை செய்யணும்னு சொல்லி உங்களை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.